وبركاته. نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد. قال الله سبحانه وتعالى في كلامه القديم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. قل إني أمرت أن أعبد الله مخلصا له الدين. آمنا بالله. وقال نبي الله سيد البشر محمد رسول الله صلى الله عليه وسلم: ومن طلب الدنيا حلالا مكاثرا مفاخرا مرائيا لقي الله وهو عليه غضبان، أو كما قال عليه الصلاة والتسليم. சங்கைக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் கண்ணியமான உம்மத்துமார்களே, ஓரிரு தினங்களாக ஹலாலான சம்பாத்தியத்தை தேடுவதிலே என்ன மாதிரியான நிய்யத்துகளை நாம் ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். சம்பாதிப்பது நம்முடைய தேவைக்கு தான் என்றிருந்தாலும், சம்பாதிப்பது நமக்கான ஒரு அழகு லட்சணம் என்றிருந்தாலும், அதிலேயும் ஷரீஅத் அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நல்ல பல நிய்யத்துகளை நமக்கு வைக்கும்படி சொன்னார்கள். என்னென்ன சொன்னார்கள்? ஒன்று, பிறரிடத்திலே கையேந்தாமல் நான் வாழ வேண்டும் என்பதற்காக சம்பாதிக்கிறேன், அற்புதமான நீயத்து. இரண்டாவது, என் குடும்பத்திற்கு நான் உழைத்து கொடுப்பதற்காக, குடும்பத்தினுடைய தேவைக்காக நான் சம்பாதிக்கிறேன், அற்புதமான நீயத்து. மூன்றாவது, நேற்றைய தினம் நாம் படித்தோம் என்னவென்றால், பிறருக்கு உதவி ஒத்தாசைகள் செய்வதற்காக வேண்டி சம்பாதிக்கிறேன், என்னுடைய சம்பாத்தியத்தில் பிறருக்கும் ஒரு பங்கு இருக்கிறது, அதற்காக நான் சம்பாதிக்கிறேன் என்று நாம் படித்தோம். ரொம்ப அற்புதமான ஹதீஸ். அப்படி சம்பாதிக்கக்கூடிய நபர் மறுமையில் எப்படி வருவாரா? வஜ்ஹுஹு கல் கமரி லைலத்தல் பத்ர், பௌர்ணமி இரவிலே சந்திரன் எவ்வளவு பிரகாசமாக இருக்கிறதோ அதுபோல் அவருடைய முகம் பிரகாசிக்கும் அல்லாஹ்வுக்கு முன்னிலையில் அப்படின்னு படிச்சது. வல்ல நாயன் நம்மை அதுபோல ஒரு சம்பாதிக்கக்கூடிய தன்மை உள்ளவர்களாக ஆக்கியருவானாக. இன்று நாம தெரிந்து கொள்ள போறது, யார் இந்த துன்யாவை ஹலாலான முறையில் தான் தேடுகிறார், ஹராமான வழிக்கே போகல, ஹலாலான முறையில் தேடுகிறார். ஆனால் முகாசிரன், அதிகம் வேண்டும், அதிகம் வேண்டும் என்கிற பேராசை எண்ணத்தோடு தேடுகிறார். இந்த பேராசை எண்ணத்தோடு தேடக்கூடிய நபருக்கு ஒருபோதும் வயிறு நிரம்பாது. இன்னும் வேண்டும், இன்னும் வேண்டும் என்கிற அந்த ஆவல் மட்டும்தான் இருக்குமே தவிர அல்ஹம்துலில்லாஹ் என்கிற மனோநிலை வராது. அப்போ முகாசிரன், அதிகத்தை உண்டாக்கிக் கொள்வதற்காக வேண்டி யார் வந்து சம்பாதிக்கிறார், ஹலாலை தேடுகிறார். இரண்டாவது முஃபாகிரன், பகட்டுக்காக வேண்டி, பெருமைக்காக வேண்டி யார் தேடுகிறார். நாலு பேருக்கு முன்னிலையில நான் வந்து என்னை பெருமையாக காட்டணும், ஒரு பவுச காட்டணும் என்பதற்காக வேண்டி யார் சம்பாதிக்கிறார். மூன்றாவது முராயியன், முகஸ்துதிக்காக வேண்டி, என்னையும் நாலு பேர் ஒரு பெரிய தொழிலதிபர் என்று சொல்லணும் என்பதற்காக வேண்டி யார் சம்பாதிக்கிறாரோ அல்லாஹ் நம்மை காப்பாற்ற வேண்டும். லக்கியல்லாஹ, அவர் மறுமையில் அல்லாஹ்வை சந்திப்பார். வஹுவ அலைஹி கல்பான், அவன் அவர் மீது கோபம் கொண்டிருக்கும் நிலையில். மேலான பெரியவர்களே, இதுவரைக்கும் நாம் கேள்விப்பட்டிருப்போம், இபாதத்துகளில் தான் முகஸ்துதி இருக்கக்கூடாது, பெயர் புகழை தேடக்கூடாது, அல்லாஹ்வுக்காக செய்ய வேண்டும் படித்திருப்போம். ஆனால் ஷரியத்தில் தொழுகை மட்டும் இபாதத்தாக, இந்த மார்க்கத்தினுடைய ஸ்பெஷாலிட்டி என்ன தெரியுமா? பள்ளிவாசலில் செய்யக்கூடிய அமல் மட்டும் ஷரியத்தில், பள்ளிவாசலுக்கு வெளியிலே நாம் செய்யக்கூடிய பல விஷயங்களும் ஷரியத்து தான், இபாதத்து தான். அதுல சொல்றாங்க திருமணம் ஒரு இபாதத்து. யோசிச்சு பாருங்க, திருமணம் எந்த வகையில இபாதத்தாக முடியும்? அது ஒரு மகிழ்ச்சியினுடைய ஒரு காரணம் ஆயிடுச்சு. மகிழ்ச்சியை தருபவன் அல்லாஹ். அப்ப நாம அல்லாஹ் தஆலா எப்படி திருமணம் முடித்து வாழும்படி சொல்கிறானோ அப்படி வாழ்ந்தால் அது இபாதத்தாக மாறும். அதே போல வியாபாரம், உத்தியோகம், சம்பாத்தியம், வருமானம் ஈட்டுதல், இதிலேயும் அல்லாஹ்வுடைய ரசூல் நமக்கு என்ன நிய்யத்தை கொண்டு சம்பாதிக்க வேண்டும் என்று சொன்னார்களோ, எந்த நிய்யத்தை கொண்டு சம்பாதிக்க கூடாது என்று சொன்னார்களோ, அதுவும் நமக்கான ஒரு அவசியமானது. அப்ப அதுலேயும் இஹ்லாஸ் வேணும். நான் அல்லாஹ்வுக்காக சம்பாதிக்கிறேன், நான் எனக்கு மக்கள் எல்லாம் என்ன புகழணுங்கிறதுக்காக சம்பாதிக்கிறேன். இந்த புகழ் என்பது நிரந்தரம். அல்லாஹுவாக பார்த்து மனிதர்களின் நாவிலே நம்மை புகழ வைக்கிறான் என்றால் அது தனி சாப்டர், அது அல்லாஹ் தரக்கூடிய கிஃப்ட். நம்ம நீயத்தை எப்படி இருக்கக்கூடாது? முராயியன், பிறர் என்ன புகழணுங்கிறதுக்காக நான் எதையும் செய்யக்கூடாது, இன்க்ளூடிங் நம்முடைய அந்த பொருளாதார சிந்தனை உட்பட. தொழுகை அப்படி இப்படின்னு இல்லை, நம்முடைய சம்பாத்தியம் கூட பிறர் என்ன புகழணுங்கிறதுக்காக நான் சம்பாதிக்கிறேன். எனக்கு ஒரு தேவை, குடும்பத்திற்கு ஒரு தேவை, நாலு பேருக்கு உதவலாமே என்பதற்காக சம்பாதிக்கிறேன். இப்போ நம்முடைய நீயத்துக்கு நம்ம வசம்தான் இருக்கு, நம்ம அதை போய் வெளிப்படுத்த முடியாது. நாலு பேருக்கு மத்தியில் நம்ம அதை படம் போட்டு காண்பிக்க முடியாது. என் கல்வில நான் நியத்து வைக்கிறேன் என்னண்டா, நான் மேல் சொல்லப்பட்ட அந்த மூன்று நோக்கத்திற்காக சம்பாதிக்கிறேன். இந்த நோக்கம் என்கிட்ட இல்லவே இல்லை. ஏன்னா இது ஒருபோதும் கை கொடுக்காது. இந்த உலகத்துல முகஸ்துதிக்காக, பெயர் புகழுக்காக செய்யப்படக்கூடிய எந்த அமலும் மறுமையில பயன் தராது. அது நின்று கால்களுக்கு வணங்கினாலும் சரி, பசித்து பகலெல்லாம் நோன்பு வைத்தாலும் சரி, பெயர் புகழ் என்கிற நோக்கம் வந்துவிட்டால் அது ஒரு வகையான ஷிர்க். சொன்னா நீங்க அதிர்ந்துருவீங்க. முகஸ்துதிக்காக ஒரு அமலை செய்தால் அது ஒரு வகையான ஷிர்க். ஷிர்க்குல ரெண்டு வகை இருக்கு. ஒன்று ஷிர்கே ஜலி, பகிரங்கமான ஷிர்க், அல்லாஹ்வுக்கு இணை வைத்தல். இன்னொன்று ஷிர்கே ஹஃபி, மறைமுகமான ஷிர்க். அது என்ன அப்படின்னா, ஒரு அமலை அல்லாஹ் அல்லாத ஒரு நோக்கத்திற்காக செய்வது.
அல்லாஹ்வுக்காக செய்யறதை விட்டுட்டு மக்களுக்காக, அவருக்காக, இவருக்காக, அதற்காக, இதற்காக என்று நாம் செய்தோம்னா இது ஒரு வகையான ஷிர்க். இந்த ஷிர்க் அந்த அளவுக்கு கடுமை இல்லை, ஆனாலும் அதை நாம் அப்படித்தான் பார்க்கணும். நான் எதையும் அல்லாஹ்வுக்காக செய்ய போறீங்க, ஒரு இந்த பள்ளிவாசல்ல ஒரு போதி கிடக்கு, எடுத்து அல்லாஹ்வுக்காக போட்டா இது இபாதத்து. இதையே நீங்க வந்து அவர் பார்க்கிற நம்மளை வந்து ஒரு நல்ல ஆள் நினைப்பார் அப்படின்றதுக்காக நம்ம செஞ்சா அது ஒரு அமலே இல்லாம போயிடும். இத்தனைக்கு நாம செஞ்சு செஞ்ச அமல் தான். அப்போ ஒரு விஷயத்தை நாம் ஆழமாக பதித்துக் கொள்ளணும். என்னுடைய எந்த அமலிலும் அது நான் வந்து என்ன செய்தாலும் சரி, எனக்கு அந்த பெயர் புகழ் என்கிற ஒரு சிந்தனை வேண்டாம். அல்லாஹ் தந்தால் அதை பற்றி நாம கவலைப்பட போவதில்லை. அது அல்லாஹ் தரக்கூடிய அங்கீகாரம். துன்யாவில் எனக்கு அந்த நீயத்தை வேண்டும். ஏனென்றால் இதனுடைய விபரீதம் என்னென்றால், மறுமையில் அல்லாஹ் நம்மளை கோபப்பட்ட நிலையில சந்திக்கிறானே, அது பெரிய ஒரு விபரீதமான நிலை அல்லவா? அல்லாஹ்வுடைய கோபம் யார் மீது இருக்குன்னு நமக்கு தெரியவில்லை. நம்ம சூரத்துல் ஃபாத்திஹால ஓதுறோம்ல, கைரில் மக்தூபி அலைஹிம், அல்லாஹ்வே நீ எவர்கள் மீது கோபம் கொண்டாயோ அவர்களின் பாதையை காட்டி விடாதே. இப்ப அல்லாஹ் யாரின் மீது கோபம் கொண்டுள்ளார் அப்படின்னு முஃபஸ்ஸிரீன்கள் எல்லோரிடத்திலும் நீங்க கேட்டீங்கன்னா மூன்று பேரும் ஏகோபித்த நிலையில சொல்லுவாங்க, யூதர்கள், நசாராக்கள், யூதர்கள், கிறிஸ்துவர்கள், இவர்கள் மீது அல்லாஹ்வுடைய கதவு உண்டு, கோபம் உண்டுன்னு சொன்னா, இப்ப நாமும் நம்முடைய அந்த வணக்க வழி நம்ம அந்த சம்பாத்தியத்தை கொண்டு அல்லாஹ்வுக்காக அல்லாமல் வேறு நோக்கத்தில் செய்தால் அல்லாஹ் நம் மீது கோபம் கொள்கிறார்கள், நாமும் அந்த லிஸ்டில் போயிடுவோம். நம்ம மூமின்களாக மறுமையில் சந்திக்கணும், அல்லாஹ் நம்மளை மகிழ்ச்சியோடு வரவேற்கணும். மலக்குகள் நம்மிடத்தில் சலாமுன் அலைக்கும் திபத்தும் ஃபத்குலுஹா காலிதீன், உங்கள் மீது சாந்தி உண்டாகட்டும், உள்ளே வாருங்கள், என்றென்றும் நிரந்தரமாக வாருங்கள் அப்படின்னு நம்மளை வரவேற்று அழைக்கணுமா? அல்லாஹ் காப்பாற்றணும், நம்மை கோபத்துடன் ஒரு ஓரமாக நிப்பாட்டணும். அவர் அல்லாஹ்வுடைய கோபம் வருவது மாதிரி உள்ள அமல்கள் இது ஒரு அமல். என்னவென்றால் நம்முடைய சம்பாத்தியத்தை கூட பெயருக்காக, புகழுக்காக, பவுசுக்காக, அதாவது பேராசைக்காக செய்யணும். ஒண்ணும் இல்லைங்க. ஒவ்வொருத்தவங்களுக்கும் அல்லாஹ் ரிசுக்கு முடிவு பண்ணிட்டாங்க. நம்மள்ட்ட இருந்து அல்லாஹ் எதிர்பார்க்கறது முயற்சியை மட்டும்தான். அதோட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உம்மத்தின் மீது ரொம்ப இரக்கம் உள்ளவங்க தானே. நல்ல ஒரு மூணு நீயத்தை சொல்லி கொடுத்தாங்க. இந்த மூணு நீயத்தை நீங்க சம்பாதிக்கணும். எதுவுமே நீயத்தை கொண்டு இபாதத்தை மாறுறது இல்லை. அல்லாஹ் தஆலா இடத்துல மறுமையில தான் தெரியும். இந்த உலகத்துல நமக்குன்னு அல்லாஹ் எழுதியிருக்கிற அந்த ரிஸ்க் இருக்கு பார்த்தீங்களா, இதை நம்மளை விட்டு யாருக்கும் போகாது. இந்த ரிஸ்க் முடியாம நாம துனியா விட்டு போக மாட்டோம். எவ்வளவு பேர் ஆபத்துல மாட்டினாலும் ரிஸ்க்கு மிச்சம் இருந்தா படைச்சு வந்துடும். ரிஸ்க் இல்லைன்னு சொன்னா எவ்வளவு ஆரோக்கியமா இருந்தாலும் உலகத்துக்கு போற நேரத்துல போயிடும். ஏன்னா ரிஸ்க் முடிஞ்சு போச்சு. ஹதீஸ்ல தெளிவா வருது, இன்ன நஃப்ஸன் லன் தமூத ஹத்தா தஸ்தக்மில ரிஸ்கஹா. ஒரு உயிர் அதற்கான ரிஸ்கை பரிபூர்ணமாக பெற்றுக் கொள்கிற வரை துன்யா விட்டு போகாது. அப்படின்னா நமக்கு முடிவு செய்யப்பட்டுச்சா, அப்ப நாம என்ன செய்யணும்? ஒரு சிறியதொரு ஹரக்கத், ஒரு முயற்சி, ஒரு சம்பாத்தியம்.
இதான இப்ப இது வெளியில பார்த்தா ஒரு நார்மலான காரியமா இருக்கு. இந்த நார்மலான காரியத்தை நாம வந்து அப்படி அசாதாரண காரியமா, அதாவது ஒரு அற்புதமான காரியமாக மாத்துறதுக்கு தான் ஹஜ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த மூணு நியத்தை சொல்லிக் கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் இன்னும் நம்ம மீது கரிசனம் ஜாஸ்தி. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த நியத்தை வச்சிடாதீங்கன்னு சொல்லி பெயரு புகழ் அதை எல்லாம் விட்டு நீக்கும் என்று சொன்னார். மேலான பெரியவர்களை, நாம் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ள வேண்டியது என்னவென்றால், நமக்கு வருகின்ற ஒரு பைசா அது ஹலாலாக இருந்தால் மாத்திரம் போதாது, நல்ல நியத்தோடு அதை நாம் சம்பாதிக்க வேண்டும். வல்ல நாயன் நம்முடைய பொருளாதாரத்திலே பரக்கத்துகளை அபிவிருத்திகளை செய்வதோடு மறுமையில் அந்த பொருளை கொண்டு அல்லாஹ்வின் அருளை அடைகிற தௌஃபீக்கை தந்தருவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.